அண்ணாட்டமே செம்மையா இருந்துச்சு.
உனக்கு பிடிச்ச மாதிரி நீ பிரியாணி சாப்பிட்டியா?
எல்லாமே பிடிச்ச மாதிரி
உனக்கு பிடிச்ச மாதிரி லாலிபப் சாப்பிட்டியா? பெப்பர் சிக்கன் சாப்பிட்டியா?
எல்லாமே. பெப்பர் சிக்கனு, சிந்தாமணி சாப்பிட்டேன், பள்ளிப்பாளையம் சாப்பிட்டேன், அப்புறம் இது என்னது கோபி
சிந்தாமணி சாப்பிட்டியா? கிரில், கோபி கிரில் எல்லாமே சாப்பிட்டேல. இங்க பாருங்க, இந்த ஹோட்டல்ல எல்லாமே ஆரோக்கியமா, சுத்தமா, சுகாதாரமா, சூப்பரா சமைச்சிருக்காங்க.
எல்லாமே சாப்பிட்டேன். இங்க சூப்பரா இருக்கு. வந்தோடனே welcome drink கொடுத்தாங்க, வாட்டர்மெலன் ஜூஸ் செம்மையா இருந்துச்சு. கொஞ்சமா இன்னும் கொஞ்சம் குடுக்கணும்னு தான், இன்னும் குடிக்கணும்னு தான் ஆசை. ஆனா கொஞ்சமா கொடுத்தாங்க. அவ்வளோ டேஸ்டியா பைசியா நல்லா இருந்துச்சு.
Welcome drink எல்லாம் கொஞ்சம் தான்.
அதோட உள்ளமா தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாட் பேன் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்வீட்டா எல்லாமே இப்படி இருந்தது.
ஹாட் பேன் ரெஸ்டாரண்ட் அமேசிங்கா இருக்குது, சூப்பரா இருக்குது.
இன்னும் மக்கள் எல்லாம் சாப்பிட்டாங்க, அதையும் போய் பார்ப்போம் அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். என்ன ஆண்டி சாப்பிட்டீங்களா?
சொல்லுமா. ஓ, வேற லெவல்.
எப்படி இருந்துச்சு?
சொல்லு சொல்லு.
எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா
எல்லாமே அருமையான
எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆர்டர் பண்ணது எல்லாமே அருமையா இருந்துச்சு.
நான் வந்து என்ன சாப்பிட்டேன்னா ஒரு சிக்கன் பிரியாணி.
உட்காந்துக்கோ.
மீ இப்படி உட்காருமே.
மின்னாடி இருக்கு.
ஃபர்ஸ்ட் சாப்பிட்டோன்னே வந்து ட்ரிங்க் கொடுத்தாங்க, வாட்டர்மெலன் ஜூஸ் கொடுத்தாங்க. அதாவது ஆண்டி போனோடனே ஒரு ட்ரிங்க் கொடுத்தாங்க பாருங்க, எவ்வளோ ஸ்வீட்டாக நல்லா இருந்துச்சு பார்த்தீங்களா?
ஆமா, சூப்பரா.
அது ஃபர்ஸ்ட் நான் சாப்பிட்டேன். ரெண்டாவது வந்து நீங்க வந்து இந்த தனியாக தான் இருந்தீங்க, நாங்களும் இந்த சைடு நாங்கள் 4 பேர் தான் உட்காந்துருந்தோம். ஃபர்ஸ்ட் ஒன்று நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் சொன்னோம், சிக்கன் பிரியாணி சொன்னோம்.
சொன்னதெல்லாம் என்னமோ சொன்னோமா, எல்லாம் மொத்தத்தையும் அவளே சாப்பிட்டா.
இவ்வளோ ஸ்வீட்டாக எல்லாமே நல்லா இருந்துச்சு. எனக்கு வயிறே இப்போ இவ்வளோ பெருசாக ஆயிடுச்சு, அவ்வளோ சாப்பிட்டேன்.
அமுதா, நீ என்ன சாப்பிட்டோம்தா?
எக்ஸ்பெஷலாக சொல்லப்போனால் எல்லாம் சூப்பராக இருந்தது.
வேகமா சொல்லணும்.
பள்ளிப்பாளைய சிக்கன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம்.
இப்ப இந்த கடை, இப்ப நம்ம கடை வந்து இப்ப எந்த இடத்துல இருக்குமா கரெக்டா?
நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா விஜயமங்கலம் டோல்கேட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா விஜயமங்கலம் டோல்கேட்டுக்கு முன்னாடியே ரைட் சைடில் இருக்குது. இதே இது திருப்பூர், ஈரோடு, சேலத்துலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைட்லேயே இருக்குது. விஜயமங்கலம் டோல்கேட் தாண்டினதும் லெஃப்ட் சைடில் இருக்குது. எல்லாரும் வாங்க. கடை பேர் வந்து hot pan bakes and restaurant.
பவளக்கொடி, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்துச்சா?
எல்லாமே நல்லா இருந்ததுமா. எல்லாமே விரும்பி சாப்பிட்டோம். சரி, எதுவும் குறை சொல்றதுக்கெல்லாம் இல்லை, எல்லாமே நல்லா இருந்தது.
ஆமா, கலா மேம்.
நான் வயிறார சாப்பிட்டேன், ஒரு லெமன் ஜூஸ் குடிச்ச ஜீரணமாக இருக்கு.
ம்.
எல்லாமே இப்பயும் சொல்றேன், சுகாதாரமா ஆரோக்கியமா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. எல்லாரும் வாங்க சாப்பிடுங்க.
கடை பேர் என்னமா? நம்ம ஹாட் பென்.
நம்ம
நம்ம Hot pan.
Hot pan.
ஏன் செல்லக்கிளி?
என்ற சம்மந்தி கூட்டிட்டு வந்தா சூப்பரான ஹோட்டலு.
என்னம்மா அவளை தரக்குறைவா பேசுன?
ஆமா, ஹாட் பேனாமா அருமையா இருந்தது.
எந்த மாதிரி ஹோட்டல்ல கூட்டிட்டு வந்து பாக்கிய சாப்பிட வச்சிருக்க பாத்தியா இல்லையா?
பூராமே சிக்கன்லேருந்து பள்ளிபாளையத்துலேருந்து பட்டை கிளப்பி போட்டாங்க.
செல்லக்கிளி வந்து 2 பரோட்டா தான் போதும்னு சொல்லியாச்சு. ஏன்னா அதுல வேற லெவல்.
ஆமா, செல்லக்கிளி சொல்லிட்டான். நான் பள்ளிப்பாளைய சிக்கன்ல இருந்து எல்லா அது என்னது பெப்பர் சிக்கன் வரைக்கும் அருமையா இருந்து பட்டை கிளப்பி போட்டு விஜயமங்கலத்தை கொடுத்தா இருக்குது.
ஆமா, எதுவுமே தெரியுதோ இல்லையோ எல்லாத்தையுமே சாப்பிட்டா.
ஆமா, கடையை ஃபுல்லா காமிச்சிருமா. கண்டிப்பா வரவங்க, எங்களுக்கு பிடிச்சிருக்கு, கண்டிப்பா உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த சைடு வரவங்க கண்டிப்பா சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்.
ஆயிரம் தான் இருந்தாலும் பாக்கியா என்ன நம்ம சண்டை போட்டாலும் சாப்பாடு விஷயத்துல நம்மளாம் ஒண்ணுதான்
சொல்லு
எல்லாமே
ஆகும்.
பாக்கல கலா,
எல்லாமே நல்லாவும் இருந்துச்சு, சுவையாவும் இருந்துச்சு,
சூப்பரா இருந்துச்சு.
கடை ஃபுல்லா காமிச்சிருமா, கடை ஃபுல்லா
சூப்பரா இருந்துச்சு.
அது பிள்ளை
சாமி, இப்போ நம்ம வந்திருக்கோம், உள்ள போய் சாப்பிட்டு வந்துட்டோம்.
ஆ ஆமா, வயிறார சாப்பிட்டோம்.
லாஸ்டா நம்ம வந்து இது லெமன் சோடாவும் குடிச்சாச்சு, அதுவும் குடிச்சாச்சு.
ஜீரணமாக இருக்கு, அதையும் குடிச்சிட்டோம்.
நம்ம இந்த சைடு என்ன இருக்குன்னு தெரியல, என்னமோ டப்பு டப்புன்னு குத்துறாங்க, வெட்டுறாங்க.
அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதை பார்க்கணும். ஹாப்பி பர்த்டே அப்படின்னா இங்க வந்து பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணலாம்.
பர்த்டே செலிப்ரேஷனுக்கு
மற்றபடி பேசுமா அமுதா,
இங்க வந்து ஆம்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா, எல்லாமே சூப்பரா இருக்குது.
சத்தமா பேசுங்க. ஆமா,
இதுதான் நம்ம ஹோட்டலோடைய பேரு, லோகோவோட போட்டிருக்கிறாங்க, நம்ம ஹாட் பேன். நீங்க வாங்க, உங்களுக்கு எல்லா விதமான இதுவும் இருக்குது. பேக்கரி ஐட்டம் வேணும்னாலும் டீ காஃபி அது எல்லாமே பேக்கரி பேரே பேக்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் தான்.
ஆமே ஆமே அவட போய் பார்க்கலாம். இருங்க பார்க்கலாம்.
வாங்க நம்ம இன்னைக்கு இந்த லைன் போய் பார்க்கலாம்.
இங்க பாத்தீங்கன்னா இந்த போர்ட்லயே போட்டிருக்காங்க பாருங்க, சாண்ட்விச், பர்கரு எல்லாமே இருக்குது பாருங்க. எவ்வளவு ஸ்வீட்டியா பைசியா.
ஒரு மினி பார்ட்டி கொடுக்கணும்னா இங்க வந்துடலாம். ஏன் அமுதா
இங்க வந்துல எல்லாம் ஆமா பார்ட்டி ஹால் வசதியும் இருக்குது.
ஆமி ஆமி, எனக்கு பிப்ரவரி 20 எனக்கு பிறந்த நாள். நீங்க தான் என்னை பெத்து எடுத்தீங்க. பிப்ரவரி 20
பெத்துட்டேன், இதையும் பண்ணி தொலைகிறேனே, என்ன பண்றது?
பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இங்க வச்சுக்கலாம். அதான் நிறைய விதமான ஜூஸ்.
சரி ரைட் வந்துடலாம். இங்க எல்லா விதமான வந்து ஜூஸு, டெசர்ட்ஸு, ரெண்டாவது நிறைய விஷயம் இருக்குது. என்னென்ன ஃப்ளேவர் வேணுமோ எல்லா ஃப்ளேவர்லேயுமே இவங்க ஜூஸை ரெடிமேடாக இல்லாமல் உடனே பண்ணி தராங்க. ஃப்ரெஷ் ஜூஸும் இருக்குது, எல்லாமே இருக்குது. பாருங்க,
ஆனா அந்த அவுட்லுக் பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்குது எனக்கு பார்க்க.
பார்க்கிங் வசதி இருக்குது, கிரில் இருக்குது.
எல்லாமே நல்லா இருக்கு.
கிரில்லு அம்மி அம்மி கிரில்லு கிரில்லு
அதை சாப்பிட்டு
ഉള്ളില് കഴിച്ചല്ലേ നമ്മള് ഗിറില്, പിന്നെന്താ ഉള്ളില് കഴിച്ചതന്നെ പുറത്തുണ്ട്.
கழிச்சாமே. சரி பாரு,
அது மட்டும் இல்லாம
இங்க பாத்தீங்கன்னா tea stall, mini tea stall அமேசிங்கா சூப்பரா இருக்கு. மினி டீ ஸ்டால் நம்ம கேரளா ஸ்டைல்ல சூப்பரா டீ போட்டு கொடுக்குறாரு நம்ம சேட்டா.
ஷவர்மா
அவர் கையில டீ குடிக்கிறக்கே இங்க நிறைய பேர் வராங்க. அந்த அளவுக்கு சூப்பரா டீ போடுறாரு, கேரளா ஸ்டைல்ல போடுறாரு.
ஷவர்மா
ஷவர்மா ஷவர்மா நோ கம்மி விட.
இது பாருங்க, குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கிற சவர்மா ஃபுல்லா வச்சிருந்தாங்க, காலி ஆயிடுச்சு. இவ்வளவுதான் இருக்கு. என் புள்ள நாகரிக மாலாவே 3 சவர்மா சாப்பிட்டான்னா பாத்துக்கோங்க. அவ்வளோ சூப்பரா அமேசிங்கா இருக்கு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. I am so happy.
I am very happy. இத்தனைக்கும் பார்க்கிங் பார்த்தீங்களா? பார்க்கிங் எல்லாமே இருக்குது.
பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங் நல்லா இருக்குதுல்ல மாலா?
நல்லா இருக்கு பார்க்கிங். காரே நிறுத்தலாம் நம்ம.
பஸ் நிக்குது பாருங்க.
பஸ் நிக்குது, பஸ் நிறுத்திக்கலாம் கொண்டு வந்து. பார்க்கிங் எல்லாமே பார்க்கிங் பண்ணிக்கலாம். அதை விட
ரெண்டாவது சொல்ல போனா சர்வீஸும் அந்த மாதிரிங்க. எந்த டிஷ்ஷு கேட்டாலும் ஒரு 5 மினிட்ஸு 10 மினிட்ஸ்க்குள்ள உடனே சர்வ் பண்ணிடுறாங்க. உடனே நம்ம என்ன டிஷ்ஷு கேட்குறாங்களோ, நம்ம அவங்களுடைய மெனு கார்டில் இருக்கிற என்ன டிஷ்ஷு கேட்குதோ, இப்போ ஒரு சில பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ் இருக்கும், ஒரு டிஷ் இல்லை, அப்படிலாம் இல்லை. இங்கே எல்லாமே உடனே கேட்டதும் டக்கு டக்கு.
அதை விட நான் ஒன்று சாப்பிட்டேனே, அங்கே பாருங்க போட்டிருக்கிறாங்க.
ப்ரான் சீ ஃபுட்ஸும் இருக்குது.
ப்ரான் சில்லி செமையா இருக்கு.
இப்போ வந்து சிக்கனு இந்த வெரைட்டி இல்லாமல் அவுட்டோர் பிடிக்கலன்னா கூட நீங்கள் அவுட்டோரில் இப்படி வந்து அப்படி அப்படியே இயற்கை காற்றோட சாப்பிடணும்னு விரும்பினா கூட நீங்கள் அவுட்டோரில் கூட உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். இன்டோரில் ஏசி எனக்கு செட் ஆகாது அந்த மாதிரி ஃபீல் பண்ணால் கூட நம்ம வெளியில் வந்து வேற எல்லாருமே வந்து வெளியில் என்னென்ன டிஷ் வேணுமோ ஆர்டர் எடுத்துகிட்டு போய் உடனே பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிக்கனு இந்த மாதிரி வெஸ்டர்ன் மட்டும் இல்லை, சீ ஃபுட்ஸும் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி மீன் வேணும்? ப்ரான் வேணுமா, கிராப் வேணுமா, இல்லை அதுலேயே கிராப் lollipop வேணுமா?
Idli நான் ஒன்று சொல்லிக்கிறேன் தான், இட்லி, தோசை, ஆப்பம், கடல் கறி, புரோட்டா.
புரோட்டா.
புரோட்டா வந்து அவ்வளோ சாப்பிட்டு அமேசிங்காக நூல் நூலாக சூப்பராக இருந்துச்சு. நான் இங்கே எனக்கு இங்கே சாப்பிட்டதுலேயே ரொம்ப பிடிச்சது வந்து சிக்கன் லாலிபப் சாப்பிட்டேன், அப்புறம் வந்து பரோட்டா சாப்பிட்டேன், அப்புறம் வந்து சிந்தாமணி சாப்பிட்டேன், பள்ளப்பாளையம் சாப்பிட்டேன், எல்லாமே சாப்பிட்டேன்.
நான் சாப்பிட்டதெல்லாம் நான் சொல்கிறேமே.
சூப்பராக இருந்துச்சு.
நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஜூஸு, ரெண்டாவது வந்து சிக்கன் பிரியாணி, மூணாவது ஃப்ரைட் ரைஸு, நாலாவது சில்லி சிக்கன் 65, அஞ்சாவது ப்ரான் சில்லி, ஆறாவது.
ரெண்டாவது இங்கே பண்ணுற சர்வீஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. எங்களுக்கு வந்து சர்வீஸ் இதை பொண்ணு பண்ணுச்சு. என்னென்ன ஐட்டம் இருக்குதோ எல்லாமே அவ்வளோ அழகாக சொல்லுச்சு. அந்த பொண்ணு சொல்கிறதுலையே எங்களுக்கு இன்னும் நிறைய சாப்பிடணும் போல இருந்துச்சு. சூப்பர்டா கண்ணா, உங்கள் சர்வீஸ் சூப்பர்.
பாப்பா.
தள்ளி விட்டுருவாங்க.
அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு.
பாருங்க, நிலா சோறு சாப்பிடணும்னு ஆசை இருக்கிறவங்களாம் அங்க பாருங்க, நிலா தெரியுது.
நிலா தெரியுது.
இங்க வந்தீங்கன்னா நிலா சோறு சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குது.
இப்பயும் சொல்றேன், சுத்தம் சுகாதாரம், எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு.
ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க. நல்ல நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். நாங்களும் கூட நிறைய ஹோட்டல் போயிருக்கிறோம், எல்லாம் பண்ணியிருக்கிறோம். ஆனா இங்க வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இப்போ வந்து
நம்ம காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றோம் அமுதா, அது வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷா சுத்தமா இருந்துச்சுன்னா சாப்பிட்ற நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம், நமக்கு ஒரு இது.
இன்னும் சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கும், மனசு சந்தோஷமா இருக்கும்.
அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. வந்து சாப்பிட்டு பாத்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, கலா சொன்னது ரொம்ப சூப்பர்னு சொல்லுவீங்க.
இப்ப போய் உன் மக வந்து மொஜிட்டோ ஆர்டர் பண்ணிருக்கிறா. ஏய் கலா, உன் மக இப்ப போய் மொஜிட்டோ ஆர்டர் பண்ணிருக்கிறா. நீ ஆர்டர் பண்ணது பத்தாது, இப்ப மொஜிட்டோ காமிச்சோமா, மொஜிட்டோ ஃபிளேவர் எல்லாம் இருக்குது வாசல், அதுல போய் ஆர்டர் பண்ண.
அது ஏதோ ஒன்று கொஞ்சம்
வளர பிள்ளைய கண்ணு வைக்காத அமுதா.
கண்ணு வைக்காதீங்க.
நானே என் பிள்ளைய வைப்பனே.
ஆனா உண்மையாலுமே
என்ன கலா, நீ நானும் ஒரு என் மூத்தார் பொண்டாட்டிக்கிறத மறந்துடுறீங்க.
என்னடி பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும் போல இருக்கு.
ஆமா, யாருக்கு?
பழனியில பேசிக்கலாம், இப்ப பேச முடியாது. கூட நம்ம பாக்கிய சம்பந்தி வேற இருக்கிறனால எதுவுமே பேச முடியாது. எல்லாமே சூப்பரா இருக்கு.
இந்த ஆர்ச் எல்லாம் பாருங்க, செமையா இருக்கு arch.
சரிம்மா சரி, நல்லா இருக்கு உண்மையிலே.
Right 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 right. What is this? Hot pan. அம்மே இங்க இவ்வளவு வருமே.
என்ன பாத்துட்டு இருக்கிற? ஆ
இது எப்போ ஓப்பன் தெரியுங்களா?
ஆ
காலையில உணவு வந்து 7 மணிக்கு, 7 மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு வரைக்கும்.
ஆ சரி, ஒத்துக்கிட்டேன். அப்புறம்
ஆமா, அப்புறம் நைட்டு வரைக்கும் வேணும்ல, அதனால பார்த்த டைம் எத்தனை மணி வரைக்கும் இருக்கும் கடைன்ட்டு.
எல்லாமே பார்த்து கரெக்டா சொல்லு எல்லாத்துக்கும்.
24 ஹவர்ஸ் எல்லாமே இருக்கும். உண்மையாலுமே பேக்ஸ், கேக்ஸ், ஆ ஓ
நீ ஓப்பனிங் சொல்றேல்ல, நான் ஒண்ணு சொல்லட்டா? 1988ல இந்த பிரான்ச் இதா இருக்குது.
ஆ ஆ
அதோட இது முதற்கொண்டு போட்டிருக்கிறாங்க, பாத்துக்கோங்க.
ஆ
சூப்பரா இருக்கு, நம்பி வரலாம்.
ஆயிரத்தி SS triple S.
ஆ நம்ம லக்கி தானே, ஃபேமிலி லக்கி தானே.
Wow. அதை விட 1988ல ஓப்பன் பண்ணது காளிப்பட்டி பழனிசாமி வென்சூரா.